அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த நிலமாக இருந்தாலும், எந்த வகை நிலமாக இருந்தாலும் நம்ம எளிமையாக தயாரித்து ஒரு இந்த காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுப்போம் இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு உரத்தை நம்ம உருவாக்கணும்னா என்ன அப்படின்னு பார்த்தா அது ஜீவாமிர்தம். அது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி மலைப்பகுதியாக இருந்தாலும் சரி, மலையடிவாரமாக இருந்தாலும், ஆற்றோரமாக இருந்தாலும், கா கடற்கரையாக இருந்தாலும், யார் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது. நாட்டு மாடு தான் வேணும்னு இல்லைங்க, ஜெர்சி மாடு இருந்தாலும் போதும், எருமை மாடு இருந்தாலும் போதும். இரநூறு லிட்டர் தண்ணியில் ட்ரம்மில் நூற்றி அறுபது லிட்டர் தண்ணியோட இருபது கிலோ சாணம், பதினைந்து லிட்டர் கோமியம், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை மாவு, ஒரு கிலோ உங்கள் நிலத்தோட வரப்பு ஓரத்தில் இருக்கக்கூடிய மண்ணை சுரண்டி உள்ளே போடலாம். இதுதான் அந்த இரநூறு. இதை தினசரி கலக்கி விடலாம். கலக்கி விட்டு குறைந்தபட்சம் மூணாவது நாள் அல்லது வச்சிருந்து அஞ்சாவது நாளோ ஏழாவது நாளோ அல்லது பத்தாவது நாளோ நீங்கள் தரையில் ஊற்றி விடலாம். ரெண்டு ட்ரம் வச்சுக்கிட்டிங்கன்னா மாற்றி மாற்றி ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். எல்லா பயிருக்கும் ஊற்றலாம். இதில் என்ன நன்மை இருக்குது? சாணம் அளவாக நீங்கள் மண்ணுக்கு கொடுத்துட்றீங்க, நுண்ணுயிரிகளுக்கான உணவு. இந்த கோமியம் பதினஞ்சு லிட்டருக்கு பார்த்தீங்களா, அதுதான் முக்கியமானது. ஏன்னா அதில் மணிச்சத்து இருக்குங்க. அது இல்லாத நம்ம உயிர் உரங்களில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலஸ் சப்ஸ்டிலஸ், ஒரு அளவுக்கு ரைசோபியம், வெட்டிசிலியம் லக்கானி, இதெல்லாம் இருக்குது. அப்போ நிலத்தில் கொடுக்க கொடுக்க ஒரு பக்கம் நோயும் மாறும். அப்போ இந்த திரவம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஜீவாமிர்தம்ங்கிறது தயாரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம். நீங்கள் இதை என்ன செய்யலாம், பெரிய இடங்கள் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சுருக்கவங்க இந்த ட்ரம்மை தூக்கி கொண்டு போய் நிலத்தில் அங்கங்கே வச்சிடணும். அங்கங்கே வச்சு தயாரித்து மேலே மட்டை போட்டு, தென்னை மட்டையை போட்டு மேலே ஒரு கல்லை தூக்கி வச்சிடணும். வெயில் நேரடியாக படாமல் பார்த்துக்கணும். இன்னொன்று சொல்கிறேங்க, மழைக்காலமாக இருந்தாலும் மழை பெஞ்சு ஈரம் இருக்கிறதா இருந்தாலும் நீங்கள் செய்யணும், ரொம்ப முக்கியம். அன்றைக்கெல்லாம் கன்னியாகுமரியிலேருந்து பேசியிருந்தீங்கள, என்னோடய ஊரில் வந்து அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சிட்டே இருக்குது, என் ம என்னுடைய தென்னை மரம்லாம் மஞ்சள் பூத்துருக்கு, ரப்பர் மரங்கள் இலையெல்லாம் மஞ்சளாக இருக்குது. மழை பெஞ்சா மண்ணில் இருக்கக்கூடிய சாம்பல் சத்து கீழே போயிருங்க, வேருக்கு கீழே போயிடும், தழைச்சத்து கீழே போயிடும். உணவு இல்லைன்னா அது அந்த பயிர் என்ன செய்யும்? அதுக்கு தான் நம்ம இதை கொடுக்கணும்னு சொல்கிறேன். எளிமையானது. இருபது கிலோ சாணம், பதினஞ்சு லிட்டர் கோமியம், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை மாவு. இல்லைங்க என்னால் அடிக்கடி கொடுக்க முடியாது, இது கூட இன்னும் நான் வேறு சில பொருள்லாம் கலந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன கொடுக்கலாம்? மீனமிலம் ரெண்டு லிட்டர் கலந்துக்கங்க. ஈயம் கரைசல் இருக்குன்னா ஒரு லிட்டர் கலந்துக்கங்க.
உங்களுக்கு இந்த ஹியூமிக் பவுடர் கிடைக்கும்னா கலந்துக்கலாம். ட்ரைகோடர்மா விரிடி கிடைக்குதா கலந்துக்கலாம். மாதம் ஒரு தடவையாவது பெரிய பெரிய தென்னை மரங்களோட வேறு பகுதியில் இதை கொடுக்க கொடுக்க அதில் இந்த மழைக்காலத்தில் கிடைக்கிற வரக்கூடிய பூஞ்சை தொற்று, நம்ம காய்ச்சல் வரும் இல்லைங்களா, அது மாதிரி பூஞ்சை தொற்று வரும். அந்த வேரை சரி பண்ணி அதே நேரத்தில் ஒரு சத்தும் கொடுத்து செய்கிற மாதிரி அமைப்புக்கு தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இந்த தயாரிப்பில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. ஆனால் எந்த விதமான நிலங்கள்லையும் நம்ம இதை க தயார் பண்ணி தென்னை மரம் முதல் கொண்டு மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தாவரங்கள், பூண்டு, கேரட்டு, பீட்ரூட்டு எதுவாக இருந்தாலும் அங்கே ஆரம்பித்து எல்லா மலர் பயிர்கள், பயிர் வகை பயிர்கள் எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டிய முக்கியமான திரவம். செய்யுங்க, தயாரிங்க. சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.